வாயம் தேவம் நிர்மல ஸ்வடிகாரதிம் ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீவம் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்திற்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற அடிப்படையில் மாதத்தினுடைய பிறப்பை கொண்டாடுறோம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இந்த சௌரமான மாதத்தை நம்ம தமிழ்நாடு ஃபாலோ பண்ணுறோம் மிற்ற மிச்ச ஸ்டேட்லலாம் பார்த்த இல்லையா அதாவது பஞ்சாப் கர்நாடகா இந்த மாதிரி ஸ்டேட்ஸ் கர்நாடகா ஆந்திரா இதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்னு சொல்லக்கூடியது அமாவாசைக்கு அடுத்த நாளில் வந்து அவங்களுக்கு மாதம் பிறக்கும் நம்மளுக்கு மாதம் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி செல்லக்கூடியதே சூரிய மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த மாதம்ன்றது வந்து கன்னியா மாதம் புரட்டாசி மாதம் பிறகுறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த மாதத்தினுடைய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் புதன் கன்னியில் சுக்ரன் சூரியன் மற்றும் கேது சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகுபகவான் இருக்கார் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்கள் மாற்ற மாற்றங்கள் என்ன அப்படின்னா பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரெண்டு கிரகங்கள் மாறுறது புதன் சிம்மத்திலிருந்து கன்னியிலும் சுக்ரன் கன்னியிலிருந்து துலாத்திலையும் மாறுறது அதற்கு பிறகு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா புதன் கன்னியிலிருந்து துலாத்திலும் அதுக்கப்புறம் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு சுக்ரன் விருச்சிக ராசிக்கும் துலாத்திலிருந்து போறான் இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது என்ன சொல்றது பயிற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் இதுதான் இப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த புரட்டாசி மாதம்னு சொல்லக்கூடியதே வந்து பித்துருக்களுக்கு உண்டான மாதம்னு சொல்கிறோம் நம்முடைய மூதாதையர்களுக்குன்னு ஒரு மாதத்தை கொடுக்கப்பட்டுள்ளது அதில் வந்து பார்த்த இந்த பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை பௌர்ணமி வருது பதினெட்டாம் தேதிக்கு மாலைய பட்சம் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறோம் அந்த மாலைய பட்சம் போது பதினஞ்சு நாள் ஒரு பட்சம் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு பட்சம் வரும் ஒரு மாதத்துக்கு அது வந்து மாலைய பட்சம் வளர்பிரையை ஒன்றாகவும் தேய்விரையை ஒன்றாகவும் சொல்லக்கூடியது பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரக்கூடியதை தேய்விரை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லக்கூடியது இதில் மாலையபட்சம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து பிரதமையிலேருந்து ஆரம்பிக்கும் இது பதினஞ்சு நாட்கள் வரும் அமாவாசையோடு சேர்த்து அமாவாசைக்கு அன்னைக்கு மகாலயா அமாவாசை வரும் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பம் இந்த மாலைய பட்சத்தின் விசேஷம் என்ன அப்படின்றத ஒரு தனி வீடியோ போடுறேன் இந்த மாலைய பட்சத்தில் பார்த்து இடையேனால் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை தனியாக செய்யணும் அதாவது தந்தையார் இல்லாத தந்தையார் இல்லாதவர்கள் தாய் தந்தையார்கள் இல்லாதவர்கள் இருவரும் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லக்கூடிய கர்மாக்களை செய்வதன் மூலியமாக அவர்களுக்கு பித்தர்களின் ஆசிகள் அவர்கள் குடும்பமும் அவர்களுடைய சந்ததியினரும் மிகவும் நன்றாக இருப்பார்கள் எந்த ஒரு தடங்களும் எடுக்கும் முயற்சியில் வராது இதனால தான் வந்து பித்தர்களும் ரொம்ப முக்கியம் குலதெய்வமும் ரொம்ப முக்கியம்னு சொல்றது அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் எப்போவுமே சாரி இந்த மாதத்தில் வந்து மகாபரணி இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது அதை தவிர இருபத்தி அஞ்சாந்தேதி அஷ்டமி மத்தியாஷ்டமி அஷ்டமின்னா நடு நாள் அதாவது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் உண்டான நடு நாள் எட்டாம் நாள் மத்தியாஷ்டமி இருபத்தி ஆறாம் தேதி அவிதா இந்த அவிதாநவமி மத்தியாஷ்டமி மகாபரணி இதெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதாவது மர மரணித்தனுடைய டே டேட்டோ இல்லைன்னா வந்து அவருடைய இது எந்த திதி அதெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மூணு நாட்கள்ல ஏதோ ஒரு நாளில் பண்ணிடலாம் இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்டையோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய வாத்தியர்கிட்டேயோ கேட்டுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம் அதற்கு பிறகு மாலைய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய அமாவாசை அதற்கு அடுத்த நாள்லேருந்து நவராத்திரி உற்சவம் நவராத்திரின்றது வந்து ஒரு பெரிய உற்சவம் இந்த இதில் வந்து நவராத்திரி ஆரம்பித்ததுலேருந்து பத்து நாள் ரொம்ப விசேஷமாக போகும் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்து சரஸ்வதி பூஜை வெள்ளிக்கிழமை வேறு வருது இந்த வாட்டி ரொம்ப விசேஷம் அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி பன்னெண்டாம் தேதி எண்ணிக்கை தசமி இது வந்து மிகவும் மேற்றமான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது விஜயதசமி அன்னைக்கு பார்த்த இடையினால் எல்லா விதமான பூ பூஜைகளும் அந்த நீங்கள் செய்யக்கூடிய இதுக்கு வந்து பண்ணுறது உங்களுடைய உங் உங்களுக்கு டூல்ஸாக உதவக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வந்து அது அன்றைக்கி வந்து பூஜை போடணும்னு சொல்கிறது எல்லாத்துக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான நாள் அது சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் சரி அந்த இது அதாவது விஜயதசமி அன்னைக்கும் பெரிய விசேஷம் இதை தவிர பார்த்தேன்னா வித்யா ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் முதல்ல குழந்தைகளை ஸ்கூல் சேர்க்கிறவா இந்த வித்யா விஜயதசமி அன்னைக்கு போய் சேர்த்துட்டு வர்றது பெரிய விசேஷம் அன்னைக்கு வந்து அக்ஷர அப்யா அபியாசம் பண்ணுவாள் ஸ்கூலில் அதன் மூலியமாக அவர்கள் அன்னியிலிருந்தே வந்து ஸ்கூலில் சேர்ந்ததாக கணக்கு வச்சுட்டு அன்னியிலேருந்து படிக்க ஆரம்பிப்பாள் இது வந்து ரொம்பவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்தாலே இல்லையானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்ன்றதை வச்சு நம்ம வந்து பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் தவிர என்னுடைய மொபைல் நம்பர் கீழே காலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் அண்டு பேரண்ட்ஸ் நேம் எனக்கு அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு முதல்ல அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்னு அதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை குறித்து உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு அப்பாயின்ட்மெண்ட்டு கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் நீங்கள் அதை போடுங்க இந்த சந்தியில் என்ன புரிய விசேஷம்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து துலாராசின்னு நினச்சிட்டு இருப்பா ஆனால் ருச்சிக ராசியில் பிறந்திருப்பாள் அதாவது விசாக நட்சத்திரமாக இருக்கும் துலா ராசின்னு நினச்சிட்டு மூணாம் பாதத்தில் இருக்கேன்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் நாலாம் பாதம் ரிச்சிக ராசியில் இருக்கும் அதனால் பாத சந்தி வரும்போது ராசியும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் குணாதிசயங்களும் மாறும் அதை தவிர நீங்கள் நினச்சது எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய அதே மாதிரி லக்னமும் வந்து அந்த மாதிரி சந்தியில் இருந்ததுனால் மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம் இதன் மூலியமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய பலனும் சரி உங்களுக்கு கிடைக்கொடுக்கக்கூடிய பலாபலன்களும் வந்து மாறுபடும் அதனால் என்ன ஆகும்னா நீங்கள் நினைச்சின்னு இருக்கிறது வந்து துளாராசி நினச்சின்னு இருப்பீங்க ஆனால் ரிச்சிக ராசியில் இருப்பீங்கோ பலாபலன்கள் மொத்தமே மாறும் உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸு உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாத நாட்களில் போய் அதிர்ஷ்டம் நினைச்சின்னு பண்ண போய் அதுவும் ஃபெயிலியர் ஆகும் ஸோ அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இதை மட்டும் குறிச்சுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் முறை இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் இப்போது ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புதபொகான் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலம் பதினேழாம் தேதி மாதம் பிறகுறது பதினேழு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் பிறகு பத்தொம்போதாம் தேதி புதபொகான் ஆட்சி பெற்று போயிருக்கார் மூலத்திற்கு வீட்டில் பெரிய ஏற்றம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும் எது நினைச்சீங்களோ அது கண்டிப்பாக கூடும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாகவே இந்த மாத பலன்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் வந்து மாத பலன்களை சொல்லுவோம் ஏன்னா இதெல்லாம் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது இந்த மாதம் உங்களுடைய ராசியிலேயே சூரிய பகவான் இருக்கிறார் பன்னெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கிறது விசேஷம் சூரியனும் புதனும் நட்பு வீட்டில் இருக்கிறதன் மூலியமாக நட்பாக நட்பு வீட்டில் சூரியன் வந்து இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெளிநாடு வெளிவோர் கொஞ்சம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி வேலை சுக்கிர சூரிய மீன் குருவனுடைய பார்வை உணர்ந்தும் புதன் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி வரும் அது தவிர பார்த்த பணத்திற்கு பஞ்சம் இருக்காது ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கரன் அதாவது அது ஒரு பெரிய ஏற்றம் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய எதிர்பாலினத்தோர் மூலியமாக திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகுபகான் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் அதாவது கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மூலியமாக ரியல் எஸ்டேட் தொழிலில் பெரிய ஏற்றம் ரியல் எஸ்டேட்டில் அதுவும் வீடு விற்கணும்னு பார்த்துட்டு வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய ஏன்னா எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பண வரவு அதை தவிர வந்து பூமி பூமியின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகள் எதாக இருந்தாலும் மாணவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஓடி போனவருக்கு ஒம்போதில் குருன்னு சொல்கிற மாதிரி ஒம்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு வந்து வேலையில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும் கிடைக்கிறதில் ஏன்னா வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக புதுசாக வேலை கிடைக்கிறதுன்றது கொஞ்சம் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கும் இருந்தாலும் பார்த்தலையென்னால் உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக இருக்கும் மூணு எட்டின் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலுக்குன்னு முயற்சி பண்ணக்கூடியது எல்லாமே வெற்றியாகும் இந்த மாதம் பார்த்த இந்த இந்த கன்னியாராசிக்காரர்கள் அதுவும் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸு அதை தவிர வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவங்க மெக்கானிக்கல் கெமிக்கல் இன்ஜினியர்ஸு அதை தவிர கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் மெக் அதை தவிர வந்து கம்ப்யூட்டர் ஐடி கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு க இவ்வாறுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய உடல்நிலையில் ஒரு சீரான விஷயங்கள் இருக்கும் ஏன்னா கேது பகவான் இவ்வளோ நாள் இருந்து பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு வந்திருப்பார் இப்போ வந்து கேது இருந்தாலும் புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறது நல்ல விசேஷம் கேது பகவான் புதனுடைய வேலையை செய்யணும் அதனால் ஆட்சி பெற்ற புதனாக இருக்கிறதுனால நினைத்தது எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கரன் அதை விட வேறு என்ன வேணும் எதை தொட்டாலும் பணம் வரும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் நீங்கள் குடும்பத்துக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் வந்து பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் உங்களுடைய ராசியை பார்க்குறார் அதனால் வந்து திடீர் பண வர வரும் ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்டில் திடீர் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் வந்து திடீர் பணவரம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த கன்னியாராசிக்காரர்கள் லைப்ரேரியன் அது தவிர வந்து நோட்புக் பேப்பர் விற்கிறவாள்களெலாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஆகணும்னு சொல்லியிருக்கேன் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது அப்படின்றத சொல்கிறோம் அது சந்திராசிரம காலம் சந்திராசிரமம்னால் சந்திரன் எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு சந்திரன் இருக்கும்போது சந்திராஷ்டிரம காலமாக இருக்குது அந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் மதிகாரகன் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால முடிஞ்சவரும் தவிர்க்கிறது நல்லது யாருக்கும் ஜாமீன் கெழுத்து போடாதீங்க பொறுமையா இருக்கிறது நல்லது இந்த மாதம் உங்களுக்கு நாள்னு சொல்லக்கூடியது வந்து இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ரெண்டு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திராஷ்டிரமன் நாட்கள்னு சொல்கிறோம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட அதைங்க சந்திரனுக்கு உண்டான பரிகாரம் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேண்டி ஒருவேளை நீங்கள் வெளியூர் வெளிநாடு போக சந்திரனுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணிவிட்டு அதன் அதற்கு பிறகு பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதம் வந்து நீங்கள் பார்த்த நல்ல ஒரு ஏற்றமான மாதம் என்ன புரட்டாசி மாதம் பித்திருக்களுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய மாதம் இது இந்த மாதத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் பித்திருக்களினுடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் கொடுக்கக்கூடிய இடத்துல பித்துக்கொள்ள இடத்துல வந்து குரு பகவானே இருக்கிறது பெரிய விசேஷம் குரு பகவான் இருக்கிறதுனாலே நீங்கள் வந்து முடிஞ்சதுன்னா அலகாத் அலகாபாத் போயிட்டு திரிவேணி சங்கமில் போய் தில தர்ப்பணம் பண்ணிவிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபுடியாக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த திரிவேணி சங்கம்லருந்து வந்து கா மூன்று நதிகள் சேரக்கூடிய இடம் அதனால் வந்து அது வந்து ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதனால் வந்து திலதர்ப்பணம் பண்ணுறது நல்லது அது வந்து தந்தை இல்லாதவர்கள் பேரண்ட்ஸ் தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள் மட்டுமே பண்ண முடியும் ஒருவேளை உங்களுக்கு தாய் தந்தை எல்லாரும் இருந்தார்களே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச துணி அதாவது வேஷ்டி புதுசாக வாங்கின வேஷ்டி அது கூட உத்திரியம் இது ரெண்டுத்தையும் வந்து தானமாக வந்து அங்கே இருக்கக்கூடிய குருக்களுக்கு கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய இருந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாக கம்மியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு லோகா நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்